Hello friends, welcome to Sri Indian Kitchen.
Chicken sixty five தான் பார்க்க போகிறோம். நான் கறி அலசி வச்சிட்டேன். இப்போ அதில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகாய்த்தூள் இர மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்போ காரம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் பவுடரு நான் மூணு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். அப்போ நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கிறேன். அது வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் பெப்பர் சேர்த்துக்கிறேன். பெப்பர் சேர்த்துட்டு இப்போது ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெட் கலர் தான் ஆட் பண்ணுறேன். அப்போது நம்மளுக்கு நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடையில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது அதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கே தெரியும் அதில் தண்ணியே இல்லை, அதனால தான் நல்லா பிசைற முடியுது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி திருப்பியும் நம்ம பிசைஞ்சு ஒரு டூ டீஸ்பூன் தயிர் ஊற்றினா போதும். இப்போ நான் நல்லா பிசைஞ்சிக்கிறேன் திருப்பியும். உங்களுக்கு தெரியும் அந்த அது வந்து அழகாக நல்லா ஒரு மாதிரி இதுவாக மாறிடுச்சு. இப்போது நம்ம அதை என் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சு இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் கடாயில். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட உடனே கறியை போட்டுக்கலாம். கறியை போட்டு நல்லா வதக்கலாம். இப்போது நல்லா அது வேகட்டும். நல்லா பொரியும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய் அந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். அப்போ தான் அது நல்லா பொரிய இதுவாகும். இப்போ பாருங்கள், நான் திருப்பி போடுறேன். உங்களுக்கே தெரியும் கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அது நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நான் அதை எடுத்துடுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலராக சேஞ்ச் ஆகி கடையில் போடுற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் ரெண்டாவது வாட்டியும் போட்டுட்டேன் எனக்கு மிச்சம் இருக்கிறத. இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுற பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.